தனுசு ராசி அன்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். பொதுவாக தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் காலபுருஷனுடைய ஒன்பதாவது ராசி இந்த தனுசு ராசி. எப்பொழுதுமே சரி, தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் ஒரு தன்னம்பிக்கையான குணம் அதிகமாகவே இருக்கும் தனுசு ராசியில. ஏன்னா இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் இவங்கள மாதிரி யாருமே ஒரு தன்னம்பிக்கையா இருக்கவே முடியாது. ஒரு நீதியா, நேர்மையா, ஒழுக்கமா இருப்பாங்க. எல்லாமே இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் சிறப்பாகவே இருக்கும். யார்கிட்ட எப்படி பேசணும், யார்கிட்ட எப்படி பழக்கணும், எந்த காரியத்தை எப்படி பேசி எப்படி சாதிக்கணும் அப்படின்ற டேலண்ட் இந்த தனுசு ராசி அன்பர்கள்கிட்ட இருக்கும். குடும்பம் தான் இவங்களுக்கு முக்கியம், வேற யாரும் முக்கியம் கிடையாது. எங்க இருந்தாலும் சரி த ஒரு கௌரவத்தோட இருக்கணும் அப்படின்னு தான் நினைப்பாங்க. கௌரவத்தோட நம்ம நாலு பேருக்கு புத்திமதி சொல்லணும் அப்படின்ற இடத்துல தான் இந்த தனுசு ராசி அன்பர்கள் இருக்கணும் அப்படின்னு நினைப்பாங்க. அறிவுக்கு உகந்த ராசி, பயங்கரமான ஒரு திறமை கொண்டவங்க தனுசு ராசி அன்னம்பிக்கை. இந்த தனுசு ராசி அன்பர்கள் தன்னம்பிக்கை, நீதி, நேர்மை, ஒழுக்கம் எல்லாமே வந்து இந்த தனுசு ராசி அன்பர்களை நம்ம சொல்லலாம். இப்படிப்பட்ட தனுசு ராசி அன்பர்களுக்கு இந்த சுக்கிர பகவானுடைய கிரக பயிற்சி, அதுவும் சொந்த வீட்டுல சுக்கிரன் தனுசு ராசியில. அப்போ இந்த தனுசு ராசி அன்பர்களே இதை முழுமையா கேளுங்க. வருஷத்துல ரெண்டு முறை தான் இந்த சுக்கிர பகவான் வந்து ஆட்சி பெறுவாரு. ஒரு ஆடம்பரமா நம்ம வாழணும் அப்படின்னு நினைக்கிறோம் அப்படின்னாலும் அது தனுசு இந்த சுக்கிர பகவானுடைய சாரம் தான். ஏன்னா இந்த ஆடம்பரத்துக்கு அதிபதியே சுக்கிர பகவான் தான். ஒரு பெரிய வீடு கட்டணும், நம்ம ஆசைகளை தூண்டுறது, நம்ம போட்டிருக்க உடை, விலை உயர்ந்த பொருட்கள், இது எல்லாத்துக்குமே அதிபதி இந்த சுக்கிர பகவான் தான். அப்போ ஆண்களுக்கு மனைவி, நம்மளுடைய வீடு, வண்டி, வாகனம் எல்லாமே சுக்கிர பகவான் தான். கலை சார்ந்த துறைகள் எல்லாமே சுக்கிர பகவான் தான். ஓவியம், இந்த எல்லா விஷயங்களும் ஆண்களுக்கு இல்லற வாழ்க்கையில தாம்பத்தியத்தை காட்டக்கூடியதும் சுக்கிர பகவான் தான். அப்போ சுக்கிர பகவான் உங்க ஜாதகத்துல பலமா இருந்தா எல்லாமே யோகம் தான். வருஷத்தில் இரண்டு முறை மட்டும்தான் ஆட்சி பலமாகறாரு. அதனாலதான் கட்டாயம் உங்க சுய ஜாதகத்திலையும் சுக்கிரன் சிறப்பா இருக்காரா, நல்ல இடத்துல இருக்காரா அப்படின்றத வச்சு நீங்க பாத்துக்கோங்க. அந்த லக்னத்துல இருந்து உங்களுக்கு எத்தனாம் இடத்துல இருக்காது, அதை வச்சு நீங்க வந்து உங்க வாழ்க்கையில இந்த இந்த நேரத்தை நீங்க பயன்படுத்திக்கணும். ஏன்னா இந்த தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் பதினொன்னுல லாபத்துல சுக்கிரன் ஆட்சியா இருக்காரு. ஆறாம் இடத்துல இருந்தாலும் பதினொன்னு பதினோராம் இடத்துல இருந்தா உபஜயஸ்தானம் அப்படின்னு நம்ம சொல்லுவோம். அப்போ உங்களை யாராலும் வெல்ல முடியாது அப்படின்னு அர்த்தம். நீங்க தான் ஜெயிப்பீங்க அப்படின்னு அர்த்தம். இதுதான் உபஜயஸ்தானம். சுக்கிர பகவான் உங்களுக்கு இருக்காரு. அப்போ உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுக்தி நல்லா இருந்தா தனுசு ராசி என்பவர்களுக்கு இந்த சுக்கிர பயிற்சி ஒரு மிகப்பெரிய டாப்ல கொண்டு போய் நிறுத்தும் அப்படின்னு தான் சொல்லணும். ஏன்னா அந்த அளவுக்கு இந்த சுக்கிர பகவான் வந்து சொகுசாக இருக்கக்கூடிய வாழ்க்கையை நீங்க விரும்புறீங்கன்னா அதை உங்களுக்கு அமைச்சு தரக்கூடிய ஒரு கிரகம்.
நான் வந்து பிறந்ததுலேருந்தே கஷ்டப்படுறேன் அப்படின்னு நீங்க நினைக்கலாம். ஆனா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு தசாபுக்தி மாறி இருந்தா கட்டாயம் உங்களுக்கு நான்காம் இடத்தனி நான்காம் இடத்துல சனி அர்த்தாஷ்டம சனியை நீங்க சந்திச்சுட்டு இருக்கீங்க. குடும்பத்துல செலவு வந்து உங்களுக்கு நடந்துகிட்டு இருந்திருக்கலாம். நிரந்தரமா வேலை இருந்திருக்காது. இல்ல குடும்பத்துல ஒரு பிரச்சனையோட ஒரு சிக்கல்களை நீங்க அனுபவிச்சிருப்பீங்க. ஒரு சில பேருக்கு தசாபுக்தி சரியில்லைன்னா வருமான வருமானத்திலையும் பொருளாதாரத்திலையும் கடன் பிரச்சனை, எதிரி பிரச்சனை, பகை எல்லாத்தையும் வந்து நீங்க சந்திச்சிருப்பீங்க அப்படின்னு தான் சொல்லணும். படிப்பு கல்வியில மந்தம், இல்ல குடும்பத்துல ஒரு கலகம் கூட வந்திருக்கும், வேலை உத்தியோகத்துல பிரச்சனை வந்திருக்கும், எடுக்கக்கூடிய முயற்சி எல்லாம் தடைகள் உங்களுக்கு இருந்திருக்கலாம் இந்த அர்த்தாஷ்டம சனி கா காரணத்துல. ஏன்னா இத்தனை விஷயத்திலையும் ஒரு தடைகள் உங்களுக்கு வந்துருச்சு. ஆனா இப்ப வந்து உங்களுக்கு பாதகாதிபதி குரு அதிசார பயிற்சி ஆகி வராரு. அப்போ உங்களுக்கு உச்சமாக வரும்பொழுது உங்களுடைய ராசி அதிபதி உச்சமானால் அப்படின்னா அவர் இரண்டாம் இடத்தை பார்க்கறதால உங்களுக்கு நிறைய நல்ல பலன்கள் உங்களுக்கு நிகழும் அப்படின்றத நான் சொல்றேன். ராகு குரு சாரம், சனி பகவான் குரு சாரம், குரு சுயசாரம், சுக்கிர பகவானும் உங்களுக்கு சிறப்பா இருக்காரு. அப்புறம் ஏன் நீங்க பயப்படுறீங்க? இந்த மாதம் முடியறதுக்குள்ள உங்க வாழ்க்கையே மா- மாறப்போகுது அப்படின்னு தான் சொல்லணும். நீங்க கவலைப்படாம பயணம் செய்யலாம். உங்க பக்கம் வெற்றி நிச்சயம். ஏன்னா எதுக்காக இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு நான் இந்த பதிவை சொல்றேன்னா, உங்களுக்கு ஆறாம் வீட்டு அதிபதி, ஆறாம் இடம் அப்படின்றது ஒரு மனிதனுக்கு முக்கியமான இடம். உனக்கு நோய் வருமா வராதா, கடன் வருமா வராதா, உனக்கு வேலை கிடைக்குமா கிடைக்காதா, உனக்கு எதிரி இருப்பானா இருக்க மாட்டானா, உனக்கு வழக்கு இருக்குமா இருக்காதா, இதெல்லாம் வந்து ஆறாம் இடம் தான். எதிரிய வந்து நீ எப்படி ஜெயிப்ப, இதெல்லாம் ஆறாம் இடத்தை வச்சுதான் நம்ம சொல்லுவோம். அப்ப நல்லதும் இருக்கு கெட்டதும் இருக்கு இல்லைங்களா? அடுத்தது பதினோராம் வீட்டு அதிபதி. பதினோராம் இடம் அப்படின்னா என்ன? லாபம் அப்படின்னாலே பதினோராம் இடம் தான். ஆறாம் இடத்துல இருக்கிறத விட பதினோராம் இடத்துல சுக்கிரன் ஆட்சி, சூரியனுடைய சேர்ந்து பாக்கியாதிபதியோடு சேர்ந்து இருக்காரு. பதினொன்னுல மேல் படிப்பு, பட்டப்படிப்பு, ப்ரமோஷனு, லாபம், வருமானம் எல்லாமே வந்து பதினோராம் இடத்துலதான் இருக்கு. அப்போ இந்த தனுசு ராசி அன்பர்களுக்கு எல்லாமே வந்து ஒரு நல்ல நேரம் ஸ்டார்ட் ஆயிடுச்சு. அதுக்காக தான் இந்த பதிவு நான் உங்களுக்கு சொல்றேன். வாழ்க்கையில இது வரைக்கும் நீங்க கஷ்டப்பட்ட விஷயங்களுக்கு எல்லாம் ஒரு பலன் கிடைக்க போகுது. ஏன்னா நீங்க படாத கஷ்டமே கிடையாது. இனிமே டோட்டலா எல்லாம் மாறப்போகுது. பொருளாதார கஷ்டம், கடன் பிரச்சனை இருந்த எல்லா தனுசு ராசி அன்பர்களும் கடனை உங்களுக்கு சுக்கிர பகவான் சரி பண்ண போறாரு. கடன் பிரச்சனை உங்களுக்கு இருக்காது. இரண்டாம் பார்வையாக குரு பாக்குறதால கட்டாயம் கடன் பிரச்சனை இருக்காது. கடனை வந்து தூக்கி போட போறீங்க. உங்களுடைய சுய ஜாதகத்துல தசாபுக்தி சிறப்பா இருக்கா அப்படின்றதையும் பார்த்துக்கோங்க. பொருளாதார பிரச்சனை சரியாகும். இடத்துலையும் பூமியிலையும் வண்டியிலையும் வாகனத்திலையும் நிறைய செலவுகள் இதுக்கு முன்னாடி உங்களுக்கு இருந்துச்சு. நாற்பத்தஞ்சு நாட்களாக நிறைய செலவுகள் இருந்திருக்கலாம். அது எல்லாமே உங்களுக்கு இந்த காலகட்டத்துல சரியாகும். எப்பேற்பட்ட வழக்கு பிரச்சனைகள் இருந்தாலுமே இந்த காலகட்டத்துல அது உங்களுக்கு சரியாகும்.
தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் கோர்ட்டு கேஸு பிரச்சனை ரொம்ப நாளா இழுத்துட்டு இருந்துக்கலாம். அப்பா சொத்து, அம்மா சொத்து, எந்த சொத்து வழக்கா இருந்தாலும் அதுக்கு ஒரு முடிவு கட்ட போறீங்க. நல்ல நேரம் உங்களுக்கு நெருங்கிடுச்சு. இந்த நேரத்தை பயன்படுத்திக்கோங்க தனுசு ராசி அன்பர்களே. அது எப்படிப்பட்ட சொத்தா வேணா இருக்கட்டும், தலைக்கு மேல போற வழக்கா இருந்தாலும் அதுல நீங்க தான் ஜெயிப்பீங்க. வெளிநாட்டுல வேலை பார்க்குற அனைவருக்குமே இந்த காலகட்டத்துல எதிர்பார்த்த விஷயங்கள் நடக்கும். எத்தனை கம்பெனிக்கு ரெசியூம் கொடுத்தீங்களோ எல்லா கம்பெனியிலிருந்தும் உங்களுக்கு கூப்பிட போறாங்க. அந்த அளவுக்கு இந்த காலகட்டம் உங்களுக்கு சிறப்பா இருக்கு. எதுக்காக நான் சொல்றேன் அப்படின்னா, ஆறாம் வீட்டு அதிபதி உச்சத்துல ஆட்சி பெற்று பதினோராம் இடத்துல இருக்காரு, ஐந்தாம் இடத்துல பார்வை விழுது. அப்போ நீங்க எந்த இடத்துல வேலை பார்த்தாலும் சரி, நல்ல ஒரு மாற்றம் வேலையில உங்களுக்கு இருக்கும். இந்த காலகட்டத்தை பயன்படுத்திக்கோங்க தனுசு ராசி அன்பர்களை. உங்களுக்கு சுக்கிரன் எப்படி இருக்காரு? உங்களுடைய சுய ஜாதகத்துல சுக்கிரன் நல்லா இருந்தாரு அப்படின்னா வேலையில நீங்க ஒரு பெரிய இடத்துக்கு போவீங்க. விசா பிரச்சனை இல்லை வந்து பிஆர் வாங்கணும், வெளிநாட்டுல இருக்கீங்க அப்படின்னா கூட எல்லா பிரச்சனைகளும் இந்த காலகட்டத்துல மாறும். ஒரு நல்ல நேரம் அப்படின்னு கூட நான் சொல்லுவேன். அதே மாதிரி கணவன் மனைவிக்குள்ள ஒரு மன வருத்தம், திருமண வாழ்க்கையில ஒரு தடைகள், தாமதம் இதெல்லாம் உங்களுக்கு இருந்திருக்கலாம். அந்த எந்த தடையும் உங்களுக்கு இருக்காது. நல்லது நடக்கும். பிடிச்ச பெண்ணை திருமணம் பண்ணுவீங்க. ரொம்ப நாளா ரெண்டாவது திருமணத்துக்காக வெயிட் பண்றீங்க அப்படின்னா இந்த காலகட்டத்துல உங்களுக்கு நடக்க வாய்ப்பு இருக்கு. ஸ்டெப் எடுங்க. குழந்தை பாக்கியம் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். ட்ரீட்மெண்ட் எடுக்கிறவங்க இந்த காலகட்டத்துல ட்ரீட்மெண்ட் எடுக்கலாம். கட்டாயம் உங்களுக்கு குழந்தை பாக்கியம் கிடைக்கும். அதே மாதிரி எந்த வியாபாரத்துல இருந்தாலும் சரி, இரும்பு, நெருப்பு, இல்லை ஆசிரியர் தொழில், யூனிஃபார்ம் தொழில், எல்லா எல்லா தொழிலாளர்களுக்குமே இந்த காலகட்டத்துல சிறப்பா இருக்க போகுது. எந்த துறையா இருந்தாலுமே இந்த ஆட்சி பெற்ற சுக்கிர பயிற்சியின் மூலமாக இந்த தனுசு ராசி அன்பர்களின் வாழ்க்கையில எல்லாமே சிறப்பாக நடக்க போகுது. கட்டாயம் உங்க வாழ்க்கையில ஒரு லாட்ரி யோகம் இருக்கு. உங்களுடைய சுய ஜாதகத்தை ஒரு முறை பார்த்துக்கோங்க. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் உங்களுக்காக நான் சொல்ல வேண்டிய விஷயம் ஒண்ணு, எல்லா பதிவும் நான் சொல்லிட்டு வரேன். குலதெய்வ வழிபாடு கட்டாயம் பண்ணணும் பண்ணணும்னு சொல்லிட்டு மாதத்தில் ஒரு முறை வரக்கூடிய அமாவாசை அன்று குலதெய்வ வழிபாடு பண்ணுங்க. குலதெய்வ கோவில் பக்கத்துல இருக்கு அப்படின்னா குலதெய்வ கோவிலுக்கு நேரில் சென்று வழிபாடு பண்றது ரொம்பவே நல்லது. இல்லை என்னால போக முடியாது அப்படின்னா வீட்டிலேயே நீங்க வந்து அகல், மண் அகல் இருக்கும் இல்லைங்களா, அந்த தீபம் போட்டு குலதெய்வ வழி குலதெய்வ வழிபாடு பண்றது ரொம்பவே சிறப்பு. எந்த ஒரு தடையும் உங்களுக்கு வராது. நீங்க எதிர்பார்த்த யோகம் உங்களுக்கு தேடி வரும். எந்த தொழிலா இருந்தாலும் அந்த தொழில்ல உங்களுக்கு நஷ்டம் வரவே வராது, லாபம் மட்டும்தான் வரும். அதற்கு நீங்க செய்ய வேண்டியது குலதெய்வ வழிபாடு அமாவாசை அன்று. தனுசு ராசி அன்பர்களை பொறுத்த வரைக்கும் வாழ்க்கையில இதுவரைக்கும் இருந்த சிக்கல்கள், தடங்கல்கள் எல்லாமே வந்து தீரப்போகுது. இப்போ தனுசு ராசி அன்பர்களே, இந்த முதல் நட்சத்திரம் தனுசு ராசியில மூலம் நட்சத்திரம்.
மூல நட்சத்திரக்காரங்களை பொறுத்த வரைக்கும் இது ஆஞ்சநேயருடைய நட்சத்திரம். ஒரு தைரியமான தன்னம்பிக்கை கொண்ட நட்சத்திரம். எந்த ஒரு வேலையா இருந்தாலும் அதை பார்த்தோன்னே செய்வாங்க இந்த மூல நட்சத்திரக்காரங்க தான். ஒரு பவர்ஃபுல்லான நட்சத்திரம். எது வந்தாலும் பார்க்கலாம், நம்ம ஜெயிக்க பிறந்திருக்கோம், அது எந்த விஷயமா இருந்தாலும் பரவாயில்ல, எவ்வளோ பெரிய ஆபத்தா இருந்தாலும் நான் அதை வந்து எதிர்கொள்றேன் அப்படின்னு நினைப்பாங்க. இந்த மூல நட்சத்திரக்காரங்க ரொம்ப தன்னம்பிக்கையோட இருப்பீங்க. இனிமே இனி வரும் காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில சுப செலவு, சுபகாரியம், வீடு, இடம், பூமி, அப்பா அம்மாவுடைய சொத்து, வண்டி, வாகனம், தொழில், உத்தியோகம் எல்லாமே சிறப்பா இருக்கும். இதுக்கு முன்னாடி பட்ட கஷ்டங்களுக்கு எல்லாம் ஒரு பலன் கிடைக்க போகுது அப்படின்னு தான் சொல்லணும். கடன் பிரச்சனை இதுக்கு முன்னாடி இருந்திருக்கலாம், எதிரி பிரச்சனை இருந்திருக்கலாம், உடல் ஆரோக்கியத்துல நீங்க மருத்துவ செலவு கடந்த இரண்டு மாதங்களா பண்ணிருக்கலாம். ஆனா இனி வரும் காலகட்டத்துல உங்க வாழ்க்கையில ஒரு சிறப்பான ஒரு மாற்றம் நிகழப்போகுது. சுக்கிரன் பதினோராம் இடத்துல இருக்கிறதால, அதுவும் கேதுனுடைய நட்சத்திரமும் இருக்கிறதால பொருளாதாரம், வண்டி வாகனம், எதிர்பார்த்த ப்ரமோஷன் உங்களுக்கு கட்டாயம் கிடைக்கும். எந்த விதமான பிரச்சனைகளும் உங்களுக்கு சரியாகக்கூடிய காலகட்டமா இருக்கு. அடுத்தது பூராடம் நட்சத்திரம். கஷ்டம் கஷ்டம்னு ரொம்ப கஷ்டம் நீங்க அனுபவிச்சிட்டீங்க. எப்பொழுதுமே நாகரிகம், ஒழுக்கம், தன்னம்பிக்கை, எந்த வேலை இருந்தாலும் அதுல வந்து ஒரு பக்குவமான குணம் இந்த பூராடம் நட்சத்திரம் கிட்ட இருக்கும். இல்லைன்னு சொல்லவே முடியாது. எதுக்குமே வந்து அஞ்சவே மாட்டாங்க. எது வந்தாலும் பார்த்துக்கலாம் அப்படின்னு இருப்பாங்க. இந்த எந்த ஒரு வேலையா இருந்தாலும் உணர்வு பூர்வமா பார்ப்பாங்க. இனி வாழ்க்கையிலே எல்லாமே மாறப்போகுது. இதுக்கு முன்னாடி கடன், பகை, எதிரின்னு பிரச்சனைகள் இருந்தா கூட இனி ஒரு காலகட்டத்துல போட்டியே இல்லாத காலம். உங்க வாழ்க்கையில நீங்க எல்லா கஷ்டத்தையும் அனுபவிச்சிட்டீங்க. இனி வந்து நீங்க எதிர்பார்த்த விஷயங்கள், வண்டி, வாகனம், இடம், வீடுன்னு எல்லாத்துக்குமே நீங்க ஸ்டெப் எடுக்கலாம். எல்லாமே உங்க வாழ்க்கையில சிறப்பா மாறப்போகுது. வாழ்க்கையில ஜெயிக்கக்கூடிய வந்துருச்சு. உங்க வாழ்க்கையில இந்த காலகட்டத்துல உங்களுக்கு வெற்றி நிச்சயம். ஏன்னா இதுக்கு முன்னாடி நிறைய கஷ்டத்தை நீங்க பார்த்துட்டீங்க. இனிமேல் கஷ்டம் வராது. திருமண விஷயம், வேலை சம்பந்தப்பட்ட விஷயம், உத்தியோகத்துல உயர் பதவி, ஏதோ ஒரு நல்ல விஷயம் இந்த மாதம் முடியறதுக்குள்ள உங்களுக்கு நடக்கும். இந்த பூரா பூராடம் நட்சத்திரக்காரங்களுக்கு எல்லாமே உங்களுக்கு வெற்றி உங்க பக்கம் நிச்சயங்க. அடுத்தது உத்திராடம் நட்சத்திரம். எப்பயுமே வந்து தைரியமான குணம், நீதி, நேர்மை, தைரியம், கண்ணியம், கட்டுப்பாடு, ஒரு எல்லாமே வந்து இந்த நட்சத்திரக்காரங்களுக்கு பக்காவா பொருந்தும். ரொம்பவே வந்து பொய் சொல்லவே தெரியாது, ஒருத்தவங்களை ஏமாத்தவே தெரியாது, ஏமாத்தி பழைக்கவும் தெரியாது. தைரியம், தன்னம்பிக்கையோடு இருப்பாங்க. தன்னுடைய குடும்பத்துக்காக தன்னை அர்ப்பணிக்கக்கூடிய ஒரே நட்சத்திரம் இந்த உத்திராட நட்சத்திரக்காரங்க தான். இனிமே எது வந்தாலுமே சரி, நீங்க தான் ஜெயிப்பி ஜெயிக்க போறீங்க. இந்த மாதம் முடியறதுக்குள்ள நீங்க எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் அதை நீங்க வந்து ஸ்டெப் எடுக்கலாம். கட்டாயம் உங்க வாழ்க்கையில நல்லது மட்டுமே நடக்கும். ஏன்னா இதுக்கு முன்னாடி நீங்க மரு மருத்துவ செலவுகள் நிறைய பண்ணியிருக்கலாம். அது எல்லாத்துக்குமே ஒரு தீர்வு கிடைச்சிருச்சு. இந்த ஆட்சி பெற்ற சுக்கிர பயிற்சியால உங்க வாழ்க்கையில அத்தனை கஷ்டங்களும் விலகி ஒரு நல்ல மாற்றம் நிகழப்போகுது அப்படின்னு சொல்லலாம். இந்த பதிவு தனுசு ராசி அன்பர்களுக்கு ரொம்பவே பயனுள்ளதா இருந்திருக்கும். வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. மேலும் உங்க வாழ்க்கையில நீங்கள் சீரும் சிறப்போடும் செல்வ செழிப்போடும் வாழ நானும் இறைவனை பிரார்த்திக்கிறேன். அடுத்த ஒரு நல்ல பதிவில் மீண்டும் உங்களை சந்திக்கிறேன். நன்றி.